வணக்கம். இன்றைக்கு மூன்று முக்கியமான விஷயங்கள் குறித்து நாம் பேச வேண்டியிருக்கிறது. அதில் முதலாவதாக இருக்கிற விஷயம், ஒரு திமுகவினுடைய ஆதரவாளர், இன்னும் சொல்ல போனால் திமுகவிற்காகவே தன் வாழ்நாளெல்லாம் உழைத்து கொண்டிருக்கிற ஒரு பத்திரிகையாளர், அவர் கொடுத்திருக்கிற ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை போன்ற ஒரு பதிவு, அந்த பதிவு குறித்து தான் நாம் பேச வேண்டியிருக்கிறது. திரு savukku shankar அவர்கள் அவர் கைது செய்யப்பட்ட நாளிலே இருந்து பல்வேறு சர்ச்சைகள், பல்வேறு பிரச்சனைகள், ஏராளமான மனித உரிமை மீறல்கள், ஏராளமான சட்ட மீறல்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் அதை ஆதரிக்கிற திமுக ஆதரவு சக்திகள் என்றாலும், இன்னொரு பக்கம் உண்மையான மனித உரிமை ஆதரவாளர்கள், சமூக ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள் என்று பல தரப்பினரும் அதில் நடந்து கொண்டிருக்கிற அந்த மனித உரிமை மீறல்களை வந்து எதிர்த்து பேச தொடங்கி இருக்கிறார்கள். இப்படி போயிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இந்த நக்கீரன் பத்திரிகை, நாம் ஏற்கனவே நக்கீரன் பத்திரிகை பற்றி பேசியிருக்கிறோம். அவர்கள் தவறு கிடையாது, அவர்கள் வந்து நேரடியாக திமுகவால் வளர்க்கப்படுகிற ஒரு பத்திரிகை, திமுகவுக்கான ஒரு பத்திரிகை. அவர்கள் அது கருணாநிதி அவர்களினுடைய காலமாகட்டும், ஸ்டாலின் அவர்களினுடைய காலமாகட்டும், இன்பநீதி வந்தாலும் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த நக்கீரன் பத்திரிகை திமுகவிற்கு வேலை செய்யும். இப்பொழுது அந்த நக்கீரன் பத்திரிகையிலே அதில் இருக்கிற ஒரு பத்திரிகையாளர் என்று தன்னை சொல்லிக் கொள்கிற மரியாதைக்குரிய தாமோதரன் பிரகாஷ் என்கிற பத்திரிகையாளர், அவர் தொடர்ச்சியாக அவர் எதை எழுதினாலுமே அதிமுகவிற்கு எதிராக அல்லது திமுகவிற்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் கொச்சைப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவர்களை அப்படி எழுதக்கூடிய எழுதக்கூடிய அந்த நக்கீரனினுடைய ஒரு வழக்கமான பாணியிலே எழுதக்கூடிய பேசக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் அவர். அவர் வந்து இன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்கிறார். அந்த ட்வீட்டினுடைய சாரம்தான் மிக அற்புதமானது. இப்போ என்னன்னா, இதே தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றியோ அல்லது வேறு கட்சிகள், இப்போ விடுதலை சிறுத்தைகளை பற்றியோ மதிமுகவை பற்றியோ naamtamilar கட்சியை பற்றியோ இவர்கள் ஒரு பதிவை போட்டார் அப்படின்னு சொன்னால் அதை நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. ஏன் அப்படின்னா இவர்களை எதிர்த்து எழுதுவதற்காகவே தான் அவர் இருக்கிறார், அவர் அதற்காகத்தான் ஊதியமும் பெறுகிறார். எனவே அவர் எழுதி கொண்டுதான் இருப்பார், நாம் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் அவர் திமுக குறித்து ஒரு செய்தியை சொல்லுகிறார் என்றால் அது நிச்சயம் உண்மையாகத்தான் இருக்கும். ஏனென்றால் திமுகவிற்காக வேலை செய்கிறவர் திமுகவை பற்றிய அவதூறை பரப்ப மாட்டார் இல்லையா? அப்படி ஒரு செய்தி இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், சவுக்கு சங்கரினுடைய சோர்ஸ் யார் என்றால் இந்த நாட்டினுடைய தமிழ்நாட்டிலே இன்றைக்கு பதிவுத்துறையினுடைய அமைச்சராக இருக்கிற திரு மூர்த்தி அவர்கள்தான் என்று சொல்லியிருக்கிறார். மூர்த்தி அவர்கள் அது சோர்ஸ் சொன்னதோடு நிறுத்தி இருந்தால் பரவாயில்ல, அதுக்கு மேல ஒரு படி போய் மேலே சொல்லுகிறார், சவுக்கு சங்கருக்கு பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த பணத்திலே பத்து கோடிக்கும் மேலான பணத்தை கொடுத்தவர் அமைச்சர் மூர்த்தி அவர்கள்தான் என்று சொல்லி ஒரு பதிவை இன்றைக்கு வெளிப்படையாக எக்ஸ் தளத்திலே பதிவிட்டிருக்கிறார். என்றால் இத்தனை நாள் தேடிக்கொண்டிருந்த பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது. இப்ப இவர்கள் தான் எடுத்து போட்டார்கள், சவுக்கு சங்கருக்கு இதோ பார் வீடு இருக்கிறது, இதோ பார் அலுவலகம் இருக்கிறது, இதோ பார் அங்கே அதை வைத்திருக்கிறார் இங்கே என்றெல்லாம் கேட்டார்கள் இல்லையா? என்றால் அதற்கான பணத்தை திமுக தான் கொடுத்திருக்கிறது, திமுகவினுடைய அமைச்சர் தான் கொடுத்திருக்கிறார் என்று நான் சொல்லவில்லை, திமுக ஆதரவு நிலை பத்திரிகையாளராக இருக்கிற தாமோதரன் பிரகாஷ் சொல்லுகிறார்.
அதோடு அவர் நிறுத்தியிருந்தால் பரவாயில்லை, அடுத்து ஒரு வரியையும் எழுதியிருக்கிறார், பிடிஆர் அவர் சோர்ஸ் ஒன்லி என்று எழுதியிருக்கிறார். அது கூட முதல்ல புரியல, என்னடா எழுதியிருக்காரு இவர் அப்படின்னு சொல்லி. பிறகு கீழே ஒருவர் போய் கமெண்ட்ல கேட்டிருக்காரு, என்னங்க எழுதியிருக்கீங்கன்னு. அதுக்கு சொல்றாரு, பிடிஆர், அதாவது பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள், முன்னாள் நிதியமைச்சர், இன்றைக்கு ஐடி துறையினுடைய அமைச்சராக இருக்கிற பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வெறும் சோர்ஸாக மட்டும் செயல்பட்டார், அவர் பணம் கொடுக்கவில்லை என்று இவரே ரிப்ளையும் போடுறார். என்றால் ஒரு விஷயம் நன்றாக தெரிகிறது, திமுக காரர்கள் திமுக அரசு செய்கிற இந்த மோசடிகளை, ஒரு துறையிலே நடக்கிற மோசடியை இன்னொரு துறையைச் சேர்ந்தவர் எடுத்து இந்த savukku shankar போன்றவர்களுக்கு மற்றவர்களுக்கெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் பேசினோம் இல்லையா? ஏற்கனவே இந்த சந்தேகம் இருக்கிறது என்று நாம் ஒரு ரெண்டு வீடியோக்கு முன்னாடியே ஒரு காணொலியில் பேசியிருக்கோம். இந்த உதயநிதி வந்து காலி பண்றதுக்காக சீனியர் மினிஸ்டர்ஸ் வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு காணொலி போட்டிருந்தோம். அதில் இது நாம் பேசியிருக்கோம். அது இன்றைக்கு உறுதிப்படுகிறது. இப்ப பத்து கோடிக்கும் மேலான தொகையை ஒரு பத்திரிகையாளருக்கு மட்டும், ஒரு யூடியூபருக்கு மட்டும் ஒரு அமைச்சர் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த அரசு கலைக்கப்படுவதற்கான சகல தகுதியும் இருக்கிறதா இல்லையா? இந்த அரசு மோசடியான அரசு தான் இங்க நடந்து கொண்டிருக்கிறது. ஆட்சியாளர்கள் அமைச்சர்கள் மோசடி செய்கிறார்கள் என்பது வெளிப்படையா இல்லையா? இந்த ஸ்டேட்மெண்ட் உண்மையா இருந்தா, இந்த தாமோதரன் பிரகாஷனுடைய ஸ்டேட்மெண்ட் உண்மை என்றால் இவர்கள் கைது செய்யப்பட வேண்டியவர்கள், இவர்களுடைய ஆட்சி கலைக்கப்பட வேண்டிய ஆட்சி. பத்து கோடி ரூபாய் கொடுக்கிற அளவிற்கு எப்படி முறைகேடு செய்ய முடிந்தது என்றால் அந்த பதிவுத்துறையிலே இன்றைக்கு எவ்வளவு கோடிகள் முறைகே முறைகேடு நடந்து கொண்டிருக்கிறது என்கிற கேள்வியெல்லாம் அடுத்தடுத்த கேள்வியா வருது இல்லையா? அதை விட முக்கிய மிக முக்கியமான விஷயம்ங்க, முப்பதாயிரம் கோடி ரூபாய், ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை, முப்பதாயிரம் பேர்த்த உட்கார வச்சோம்னா லைனா ஆளுக்கு ஒரு கோடி கையில் கொடுத்தா எண்ணி முடிக்கணும் அவங்க. ஒரு கோடி, ஆளுக்கு ஒரு கோடி, முப்பதாயிரம் பேர்த்துக்கு கூட எவ்வளோ, என்ன தொகை அது? முப்பதாயிரம் கோடி ரூபாயை முதலமைச்சரினுடைய மகனும் மருமகனும் மட்டும் இந்த இரண்டு ஆண்டுகளிலே சம்பாதித்திருக்கிறார்கள் முறைகேடாக. அதை எங்கே இன்வெஸ்ட் பண்றதுன்னு தெரியாம அவங்க முழிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களினுடைய குரலிலே ஒரு குரல் பதிவு வந்தது, நினைவு இருக்கா உங்களுக்கு? யாரும் மறந்திருக்க மாட்டாங்க தமிழ்நாட்டில். அந்த குரல் பதிவை வெளியிட்டதே savukku shankar தான். savukku shankar மேல இவ்வளவு வழக்கு போடுகிறவர்கள், அவர் அந்த பெண்ணோடு காதல் கொண்டிருந்தார், இந்த பெண்ணோடு குடும்பம் நடத்தி கொண்டிருந்தார், இங்கே வீடு வாங்கி, இவெல்லாம் ரொம்ப முக்கியமான செய்தி. நீங்க எல்லாம் இதையெல்லாம் அதை பற்றி நாம சில செய்திகளை பேசுவோம் பிறகு. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இப்படியெல்லாம் போட்டவங்க ஏன் முப்பதாயிரம் கோடி ரூபாய் முதலமைச்சரினுடைய மகனும் மருமகனும் மட்டும் சம்பாதித்து விட்டார்கள் என்று பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுடைய வாய்ஸ் அவர் வெளியிட்டார் இல்லையா, அது பொய்யானது. அமைச்சரினுடைய வாய்ஸை தவறா மிமிக்ரி பண்ணி savukku shankar வெளியிட்டார் என்று ஏன் வழக்கு போடல? ஏன் போடலைன்னு இப்ப புரியுதா உங்களுக்கு? இந்த பத்திரிகையாளர், திமுகவினுடைய ஆதரவு பத்திரிகையாளர், இவரே சொல்லுகிறார், பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் தான் சோர்ஸாக இருந்தார் சவுக்கு சங்கருக்கு என்றால் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இதற்குள்ளே நடந்து கொண்டிருக்கிற இந்த ஊழல்களை பொறுத்து கொள்ள முடியாமல் இந்த ஊழல்களை எப்படியாவது வெளியே கொண்டு வர வேண்டும் என்று நினைத்த போது அவருக்கான வாய்ப்பாக, அவருக்கான வழியாக இருந்த ஒருவர் savukku shankar.
அதுதான் தாமோதரன் பிரகாஷ் அவர்களினுடைய ட்வீட்லேருந்து நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம். என்றால் வெளிப்படை, மோசடி நடந்திருப்பது என்பது வெளிப்படை. எனவே இதற்கு நடவடிக்கை இருக்குமா? இதை பற்றி யாராவது மறுத்து எதிர்த்து கருத்து சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஒன்றுமே நடக்காத மாதிரி போயிட்டே இருப்பாங்க. அவரே அந்த ட்வீட்டை விட்டுட்டு அடுத்த நாள், ஐயா நான் கேட்கிறேன், savukku shankar குறித்து பயங்கரமான இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கார் அவர் தாமோதரன் பிரகாஷ், எல்லாரையும் உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் குற்றம் சாட்டி கொண்டு இருக்கிறார். நான் கேட்கிறேன், அதெல்லாம் பேசுறீங்கல்ல, எடுத்து ஒரு பெண்ணோடு அவர் நிற்கிறார் என்று அந்த படத்தை போட தெரியுதில்லை, எவ்வளவு கொச்சை, எவ்வளவு கேவலம், அது போட தெரியுதில்லை. அதை செய்கிற நீங்கள் இந்த சோர்ஸ் இவர் தான், நீங்கள் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தான் அவருக்கு பணம் கொடுத்திருக்கிறார், அதனாலே தான் பத்திரப்பதிவு அந்த பதிவு துறையிலே நடந்த ஊழல்கள் குறித்து savukku shankar மிக குறைவாக பேசியிருக்கிறார், பேசவே இல்லை என்று இந்த பத்திரிகையாளர் சொல்லுகிறார். இவர்கிட்ட பணம் இவர் பணம் கொடுத்தங்காட்டி தான் அவர் பேசலை என்று சொல்லுகிறார். சரி, அப்படின்னா நீங்கெல்லாம் பேசியிருக்கணும்ல, நீங்கெல்லாம் பத்திரிகையாளர்கள் தானே, நீங்களும் பேசலையே, இப்போவாது பேசுங்க. எவ்வளவு ஊழல்கள் பதிவுத்துறையில நடந்திருக்கிறது, அமைச்சர் மூர்த்தி அவர்களினுடைய துறைக்குள்ள எவ்வளவு ஊழல்கள் நடந்திருக்கிறது, அதில் யாரெல்லாம் குற்றவாளிகள், அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கு எந்த அளவுக்கான தொடர்பு இருக்கிறது, அதில் எந்த அமௌண்ட் பணம் முதலமைச்சருக்கு போயிருக்கிறது, பேசுங்கள். இப்போவாது தெரிஞ்சிருச்சு இல்ல, உங்களுக்கு தான் தெரிஞ்சிருச்சே, பத்திரிகையாளர்களுக்கு தெரிஞ்சு போச்சே, பத்து கோடி ரூபாய் கொடுத்திருக்காருங்கிறது. ஒன்று, நீங்கள் சொன்னது உண்மையாக இருந்தால் நீங்கள் இதையெல்லாம் கண்டுபிடிச்சு பேசணும். savukku shankar காதலி கொடுக்கிற புகைப்படத்தை விட அமைச்சர் மூர்த்தியிடமிருந்து பத்து கோடி வந்தது என்பது மாபெரும் செய்தி. எனவே நீங்கள் அமைச்சர் மூர்த்தியை ஃபாலோ பண்ணணும், நல்ல பத்திரிகையாளனாக இருந்தால். உங்ககிட்ட அதை எதிர்பார்க்க முடியாது, அதை விட்டுருவோம். ஆனால் அரசு இதில் வந்து நடவடிக்கை எடுக்கணும். இடி போன்ற அமைப்புகள் வந்து நடவடிக்கை எடுக்க வர்றாங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான அமைச்சர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணுவதற்கு இதெல்லாம் ஒரு சாட்சியமாக எடுத்துக்கொள்ளலாம். இவர்களிடமெல்லாம் விசாரணை நடத்தலாம். ஏனென்றால் இந்த பத்திரிகையாளர் வந்து அவர் திமுக ஆதரவு பத்திரிகையாளர் தான். இவரே இந்த செய்தியை சொல்றார் என்றால் ஏதோ எவிடன்ஸோட தானே பேசுறார், சும்மா வந்து எக்ஸ் தளத்தில் பதிவு பண்ணிட்டு போக முடியாத ஒரு பத்திரிகையாளர். எனவே இவரிடமெல்லாம் விசாரணை செய்யலாம். இடி வந்து விசாரணை செய்து உண்மையில் எவ்வளவு ஊழல் இந்த ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் கண்டுபிடித்து விட முடியும். அதற்கான வாய்ப்புகள் வந்திருக்கிறது. அப்படி ஒரு செய்தியை அவர் போட்டிருக்கிறார். எனவே அவர் சொல்லியிருக்கிற செய்தி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த நாட்டினுடைய அரசு மிகப்பெரிய ஊழல் அரசு என்று இவ்வளவு காலம் சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிற குற்றச்சாட்டுகள் வெளிப்படையான உண்மையாக வெளிப்படுகிறது. இன்னொன்று, உதயநிதி இன்றைக்கு திமுகவினுடைய தலைமை பொறுப்புக்கு வருவதற்கு யாரெல்லாம் தடையாக இருக்கிறார்களோ அந்த சீனியர் மினிஸ்டர்ஸ், பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை போல ஒரு ஒரு பாரம்பரியமான குடும்பத்திலே வந்து கொஞ்சம் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிற மனிதன், அதை கூட நான் பெரிதா நம்பல. யோக்கியனுக்கு இருட்டில் என்ன வேலைன்னு கேட்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஒழுக்கமானவர், நேர்மையானவர் என்றால் திமுகவில் என்ன வேலை? ஆனால் அவர் கொஞ்சம் இவர்களை விட நேர்மையானவர் என்று சொன்னால் அவர்தான் இந்த செய்திகளை எல்லாம் கொடுத்து கொண்டிருந்திருக்கிறார். அவரும் அவரை போன்ற சிலரும் இன்னும் இருக்கலாம். இவங்க எல்லாம் தான் இந்த செய்தியை savukku shankar கொடுத்துருக்காங்க. எனவே ஒன்று தெரியுது, சவுக்கு சங்கரை வளர்த்ததே நீங்க தான்.
வீடு எப்படி வந்தது, அலுவலகம் எப்படி வந்தது, காதலிக்கு கொடுக்க பணம் எப்படி வந்தது, இதோ இப்படி தான் வந்திருக்கு. நீயே சொல்றீங்க, இப்போ நீங்களே சொல்றீங்களே. எனவே வந்திருக்கிறது எல்லாம் பார்த்துக்கோங்க. இது மக்கள் வந்து இதை கவனமாக பார்க்கணும். இவங்க எவ்வளோ பெரிய பித்தலாட்டத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள். இவர்களே ஒரு வேலையை கொடுத்து செய்ய வச்சுட்டு அதில் இன்னொரு டீம் பிரிஞ்சு ஒருவரை கைது செய்து கொண்டு போய் அவரை இன்றைக்கி எந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். அடுத்தது நம்ம பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், ஏற்கனவே மேகதாதுவில் அணை கட்டுவதற்கான மிகப்பெரிய வேலையை கர்நாடக அரசு செய்து கொண்டே இருக்கிறது. இந்த மேகதாதுவிலே அணை கட்டப்படும் என்று சொன்னால் தமிழ்நாட்டிற்கு காவிரியினுடைய வரத்து என்பது மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படும். தமிழ்நாட்டினுடைய டெல்டா மாவட்டங்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படும் விவசாயம், அந்த பெரிய சிக்கல் இருக்குது. எனவே பல்வேறு கட்சிகளும் அமைப்புகளும் எல்லாரும் இங்கே போராடுகிறார்கள். அதே போல ஆந்திரா ஏற்கனவே இந்த மூன்று ஆண்டுகளுக்குள் இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு நிறைய தடுப்பணைகளை கட்டிவிட்டான். அதனால் நமக்கு ஆந்திராவிலிருந்து வந்து கொண்டிருக்கிற தண்ணீரில் நமக்கு பிரச்சனை இருக்குது. இந்த நேரத்தில் இங்கே அமராவதிக்கு அமராவதி நதிக்கு நமக்கு வந்து சேருகிற தண்ணீரை தடுக்கிற வகையில் ஒரு தடுப்பணையை கட்டுவதற்கு கேரள அரசு முயற்சி செய்கிறது. இதையும் தமிழ்நாட்டின் ஆளும் கட்சி, ஆளும் அரசு எந்த விதமான கேள்வியும் இல்லாமல் அனுமதித்துக் கொண்டிருக்கிறது. எப்படி மேகதாதுல அணை கட்டுவதற்கு நாங்கள் நிதி ஒதுக்குவோம் என்று காங்கிரஸ் வாக்குறுதி கொடுத்த பிறகு அந்த காங்கிரஸ் கட்சிக்கு இங்கிருந்து போய் முதலமைச்சர் வாக்கு கேட்டு நின்றாரோ, எப்படி தன்னுடைய கூட்டணி இந்தியா கூட்டணியை எப்படியாவது காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், அவர்களிடமிருந்து நாம் சகாயம் பெற வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டினுடைய மாநில உரிமை கர்நாடகாவிடம் அடகு வைக்கப்பட்டதோ, எப்படி ஆந்திராவிடம் அந்த உரிமை இழக்கப்பட்டதோ, அதை போல இன்றைக்கு கேரளாவை ஆண்டு கொண்டிருக்கிற கம்யூனிஸ்ட் அரசாங்கமும் இந்த வேலையை செய்கிறார்கள். இதற்கும் இவர்கள் உடன்பட்டு போகிறார்கள். இதற்கு இதுவரைக்கும் எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கல. இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அவர் இன்றைக்கு வெளிப்படையாக ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார். இந்த நிலை தொடரக்கூடாது, அங்கே வந்து அணை கட்ட தடுப்பணை கட்டுவதற்கான வேலையை தொடங்கிவிட்டான். தடுப்பணை கட்டினான் என்று சொன்னால் இங்கே வந்து நமக்கு அமராவதிக்கு தண்ணீர் வருவது நின்று போய்விடும், தமிழகத்தினுடைய நீர் ஆதாரம் பாதிக்கப்படும், உடனடியாக அரசு இதுக்கு தலையிடணும், உங்களுடைய கூட்டணியை மனதிலே வைத்துக் கொண்டு இந்த வேலைக்கு நீங்கள் அனுமதிக்காதீர்கள் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அவர் இன்றைக்கு அறிக்கை கொடுத்திருக்கிறார். எனவே இந்த அரசு இதிலாவது விழித்துக் கொள்ளுமா, இல்லை இந்த உரிமையும் கொண்டு போய் அடகு வைப்பார்களா என்பதையும் நாம் இப்போ பார்க்கணும். தொடர்ச்சியாக உரிமைகளை இழக்கிறார்கள். அடுத்து மூணாவது செய்தி நம்ம இன்னைக்கு பேச வேண்டிய செய்தி, இந்த காவல்துறை பெண் காவலர்களினுடைய மாண்பை காப்பதற்காகத்தான் நாங்கள் கைது செய்கிறோம், நாங்கள் ஏதோ இந்த மாதிரி எல்லாம் செய்கிறோம் என்றெல்லாம் இவர்கள் இன்றைக்கு பேசுகிறார்கள். பெண் காவலர்களினுடைய மாண்பை காக்க வேண்டும் என்பதிலே நூறு விழுக்காடு உண்மை. என்னுடைய குடும்பத்திலே இருந்தும் பெண் காவல்துறையிலே இன்ஸ்பெக்டர் வரைக்கும் ப்ரொமோட் ஆகி பதவியிலே இருந்து பணியாற்றியவர்கள் இருக்கிறார்கள். எனக்கும் தெரியும் அவங்களுடைய துயரம் என்ன, கஷ்டம் என்னங்க தெரியும். அவங்களுடைய மாண்பு காக்கப்பட வேண்டும் என்று மாற்று கருத்தில்லை. பெண் காவலர்கள் மட்டுமல்ல, எல்லா பெண்களினுடைய மாண்பும் காப்பாற்றப்பட வேண்டும். இப்போ இன்னைக்கு இப்போ சமீபத்தில் நடந்துட்டு இருக்கிறது என்னன்னா, திமுகவும் திமுகவினுடைய ஐடி விங்கை சேர்ந்தவர்களும் திமுகவினுடைய இந்த ஆதரவு ஊடகங்கள் சில பேரும் தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களிலே இயங்குகிற பெண்கள் குறித்து பல்வேறு அவதூறு கருத்துக்களை பேசுகிறார்கள். இது தொடருது. நீங்கள் ஷாலினின்னு ஒரு பொண்ணு, அவங்க வந்து எக்ஸ் தளத்தில் பதிவுகளை எழுதுகிறாங்க. அவங்க வந்து ஒரு நான் பார்த்த வரைக்கும் அவங்க பதிவுகளை நான் புரிஞ்சுக்கிட்டு அவங்க எல்லா கட்சிகளையும் விமர்சிச்சும் எழுதியிருக்கிறாங்க. அவங்க ஒன்றும் எந்த கட்சிக்கு ஆதரவாளர் மாதிரி எனக்கு தெரியல, நான் பார்த்த வரைக்கும் எனக்கு தெரியல. ஆனால் அவங்க வந்து இந்த மண்ணினுடைய விளிம்பு நிலை மக்களினுடைய பிரச்சனைகளை குறித்து கொஞ்சம் எழுதக்கூடிய ஒரு அதாவது இன்றைக்கு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற மக்கள் வந்து சாதிய ரீதியாக கொடுமைக்குள்ளாக்கப்படுகிற போதும், பெண்கள் வந்து ஒரு வன்முறைக்கு உள்ளாக்கப்படுகிற போதும், இந்த மாதிரியான இந்த பாதிக்கப்பட்டு நிற்கிற விளிம்பு நிலை மக்களினுடைய பிரச்சனைகள் குறித்து அவர் பதிவு செய்கிறார். அவ்வளோதான் எனக்கு அவரை தெரியும். அவர் அவங்கள அதுக்கு மேலே எனக்கு தெரியல. அவங்க எனக்கு தெரிஞ்சு திமுகவை ஆதரிச்சுமே சில சமயங்கள் எழுதிய ஆள் தான். அவங்க வந்து இந்த கிளாம்பாக்கத்தில் கொண்டு வந்து இவன் அந்த ப ஒரு பேருந்து நிலையத்தை தொடர்ந்து அது உடனடியாக கோயம்பேட்டில் இருக்கிற பேருந்து நிலையத்தை மூடி மக்களை மிகப்பெரிய அளவிலே துயரத்திற்கு உள்ளாக்கிய போது ஒரு பதிவை போட்டாங்க. நான் அப்போ தான் முதல்ல அவங்களுக்கு கவனித்தேன். அந்த பதிவில் என்ன, ரொம்ப சாதாரண ஒரு பதிவர் போடுற பதிவு, இங்கிருந்து நீ கிளாம்பாக்கத்துக்கு போகணும்னா சாப்பாடெல்லாம் கட்டிட்டு போகணும், அந்த மாதிரி ஒரு பதிவை போட்டாங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் போக வேண்டியிருக்கு, உண்மையிலே அவ்வளோ தூரம் போக வேண்டிய, சென்னையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். கோயம்பேட்டில் எதுக்காக இவங்க திடீர்னு நிறுத்தினாங்கிறது யாருக்குமே இப்போ தெரியல. அது பெரிய துயரத்துக்கு மக்கள் உள்ளானார்கள். அது ஒரு அந்த ஒரு பதிவை போட்டதும் அப்பொழுது தொடங்கியது. நான் பார்த்து நான் அப்பிருந்து பார்க்குறேன், மிக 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 கொச்சையாக அவர்களை பற்றி இன்ன வார்த்தைன்னு இல்லை. நீங்கள் ஒரு பதிவை போடுறாங்க, இப்போ நம்மளையும் எதிர்த்து நிறைய பேர் பதிவு போடுறாங்க. பதிவு போடுகிறவர் ஆனா பெண்ணான்னு முதல்ல பார்க்க வேண்டிய தேவையில்லை. அந்த பதிவில் இருக்கிற செய்தி உண்மையா பொய்யாங்கிறத தான் பார்க்கணும். அல்லது அந்த செய்தி நம்மை காயப்படுத்துகிறதுனா அதை பிளாக் பண்ணிட்டு போகலாம், தாராளமாக பிளாக் பண்ணி விட்டுட்டு போயிடலாம் அவங்கள. இல்லை ரொம்ப போகிறாங்க, ஒரு அவதூறு வழக்குக்கு போகலாம். இல்லை அவங்களுக்கு பதில் சொல்லலாம், நமக்கு நேரம் எடுத்து பதில் சொல்லலாம். எனக்கெல்லாம் என்னால் எல்லாம் இப்போ டைப் பண்ணவே என்னால் எனக்கு இப்போ முடியாது. அதனால் நான் பெரும்பாலான சமயங்களிலே இந்த எக்ஸ் தளங்கள் எல்லாம் பதிவுகள் சொல்லு பதில் சொல்லுவதில்லை. அது வேறு ஏதோ ஒரு இடத்துல நம்ம பேட்டியிலையோ இதுலையோ சொல்லிட்டு போயிடுவோம்னு வைங்களேன். அப்படி ஏதோ ஒன்று பண்ணலாம். ஆனால் பதிவிடுகிறவர் ஒரு பெண் என்பதை தெரிந்து கொண்ட பிறகு உடனடியாக அவரை வந்து என்னென்ன சொற்கள் என்னென்ன மாதிரியான விஷயங்களை பயன்படுத்த அத்தனையும் சொல்லி கொச்சைப்படுத்தி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அதனுடைய நிலை அவங்களை தொடங்கினது எல் பல்வேறு பெண்களை தாண்டி இப்போ வந்து சோனியா அருண்குமார் என்று சொல்லி ஒரு பதிவர், அவங்க எக்ஸ் தளத்தில் இயங்குறாங்க. அவங்க ஒரு பத்திரிகையாளர்னு தன்னுடைய டீட்டெயிலில் வச்சுருக்காங்க. அவங்க நேரடியாக நமக்கு யார் என்று தெரியல. ஆனால் கேட்குற போது சொல்கிறாங்க, ஏற்கனவே அவங்க திமுகவுக்கு ஒரு ஆதரவு நிலையில் இருந்தவங்க தான் தேர்தலுக்கு முன்னாடி. அப்படி இருந்த ஒரு பெண்ணை வந்து எவ்வளவு கேவலமாக எழுத முடியுமோ அவ்வளவு கேவலமாக அவங்க செய்கிற தொழில் இது, அது என்னென்னமோ என்னென்னமோ அப் அப்பட்டமாக அவங்க வந்து நான் இப்போ அவதூறு வழக்கு தொடர்றேன், நான் இவர்களை வந்து விடமாட்டேன் என்று சொல்லி அவர்கள் நீதிமன்றத்திற்கே போவதாக அவர்கள் பதிவு போட்டிருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு பொண்ணு, அவங்க நான் பேரை சொல்ல விரும்பல, அந்த அந்த பெண்ணை வந்து சவுக்கு சங்கரோடு தொடர்பில் இருந்தாங்க, அவங்ககிட்ட பணம் வாங்கினாங்களா, போலீஸ் ரேடாரில் இருக்கிறார். போலீஸ் ரேடாரில் இருக்கிறார் என்றால் போலீஸ் பார்த்து கொள்ளுமே, உனக்கு என்ன அதில் வேலை?
ஒரு பெண்ணை வந்து இப்படி கொச்சைப்படுத்துவதற்கு எழுதுவதற்கு யார் இவங்களுக்கு அனுமதி கொடுக்கிறா? ஆனால் இவர்கள் வெளியே போடுகிற வேஷம் என்ன? நாங்கள் தான் பெண்களின் காவலர்கள் என்று திமுகவை சேர்ந்தவர்கள், திமுகவினுடைய ஆதரவு சக்தி சக்திகளாக இருக்கிறவர்கள் பெண்களை ஒரு போக பொருளாக மிக மிக மோசமான பார்வை கொண்டு பார்க்கிறார்கள். அப்படித்தான் அவர்களுடைய பதிவுகளும் சமூக வலைதளங்களிலே இருக்கிறது. இது தொடர்கதையாகிக் கொண்டே இருக்கிறது. இந்த சோனியா அருண்குமார் என்கிற இந்த பொண்ணு வந்து அந்த அம்மா வந்து தைரியமாக நான் கோர்ட்டுக்கு போகிறேன், இவங்க மேலே அவதூறு போடுவேன் என்று சொல்லியிருப்பது ஒரு ஆரோக்கியமான தொடக்கம் என்று தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இவர்கள் பயன்படுத்துகிற வார்த்தைகளும் இவர்களுடைய கண்டென்ட்டும் இந்த மனித குலத்தில் சரிபாதியாக இருக்கிற பெண்களை மிகப்பெரிய அளவிற்கு அசிங்கப்படுத்துகிற கண்டென்ட்டு, அந்த வார்த்தைகளைத்தான் இவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். திமுகவினுடைய ஐடி விங்கும் சரி, திமுக ஆதரவு பத்திரிகையாளரும் சரி, மீண்டும் மீண்டும் பெண்களின் மாண்பை காக்கிறோம் என்று போலி வேடம் போட்டாலும் அவர்களுடைய பதிவுகளிலே அவர்கள் அவர்களுடைய வக்கரத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அது திமுகவினுடைய வக்கரமா என்கிற கேள்விதான் நாம் இன்றைக்கு வைக்க வேண்டியிருக்கிறது. முதலமைச்சருக்கும் முதலமைச்சர் கரங்களிலே இருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்கும் இதெல்லாம் தெரியுதா? இதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களா? இவ்வளவு கொச்சையாக வந்து பொது வெளியில் எழுதிட்டு இருக்காங்களே, இவங்களை பற்றியெல்லாம் எந்த கவலையுமே நீங்கள் படவே மாட்டீர்களா? இவர்கள் மீதெல்லாம் எந்த நடவடிக்கையுமே பாயாதா என்பதுதான் சாதாரண பொதுமக்களினுடைய கேள்வியாக இருக்கிறது. பத்து ஆண்டுகள் திமுக ஆட்சிக்கு வர முடியாமல் உட்கார்ந்து கொண்டிருந்தது. அன்றைக்கெல்லாம் அவர்கள் பெரிய நாடகங்களை நடத்தினார்கள். முதலமைச்சரே சொன்னதைப் போல எதிர்க்கட்சியாக இருக்கிற போது தப்பை கூட சரியாக செய்தார்கள். ஆனால் ஆளுங்கட்சியாக வந்த பிறகு அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிற அராஜகம் எப்படி தமிழ்நாட்டிலே மண்ணில் நடக்கிறதோ அதை போலவே சமூக வலைதளங்களுக்குள்ளும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. மீண்டும் மீண்டும் செய்கிறாங்க. இப்போ இந்த பத்திரிகையாளராலேயே மிரட்டப்பட்ட ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு பதிவே போட்டு போகுது. நான் எனக்கு மன உளைச்சலால் நான் ஏதாவது எனக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நீ இவர் தான் பொறுப்புன்னு இவங்களை வந்து டேக் பண்ணிட்டு போகுது. அதையும் அவன் வா பார்த்துக்கலான்னு எடுத்து மறுபடியும் ஒரு ரீட்வீட். என்ன, எதுக்கு இவ்வளோ வன்மை, எதுக்கு இவ்வளோ வக்கரம், எதுக்கு இது? இது ரொம்ப மோசடியானது, இது ரொம்ப தவறானது. இதை பற்றி இதை பொது சமூகம் வந்து இது குறித்து கவலை கொள்ள வேண்டும். ஆளுங்கட்சியினுடைய ஆதரவாளர்கள் என்கிற ஒரே காரணத்திற்காக தமிழ்நாட்டில் இயங்குகிற சமூக வாழ்க்கைக்கு வருகிற பெண்கள் குறித்தெல்லாம் என்ன வேண்டுமானாலும் பேசலாம் என்று இவர்கள் நினைப்பார்கள் என்றால் இவர்களுக்கும் தீர்ப்பு எழுதுகிற காலம் ஒன்று வரும், ஒரு நாள் வரும் என்பதைத்தான் நாம் சொல்ல முடியும். தமிழக மக்களும் அந்த நாளுக்காக காத்திருக்கிறார்கள். வணக்கம்.